Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம இளநீர் ஹல்வா செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது ஹல்வா செய்கிறதுக்காக இளநீர் ஒரு டம்ளர் அளவு எடுத்து வச்சுருக்கோங்க. இதில் உள்ள தேங்காயை நம்ம வந்து இது போல் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் எடுத்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இரண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா போதுங்க, அதிகமாக தேவையில்லை. இப்போ பாருங்கள், ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்துருக்கோங்க. இது கூட மூன்று ஏலக்காய் சேர்த்து பொடி செய்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துருக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் அளவு இளநீர் எடுத்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். கால் கப் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கோங்க. நம்ம சர்க்கரை எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் கால் கப் அளவு மட்டும் கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம சர்க்கரை ஏலக்காய் இரண்டும் பொடி செய்தோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கோங்க. இப்போ திராட்சை முந்திரி எடுத்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம்.
இப்போ இது ரெடி ஆகிடுச்சுங்க. எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது நெய் அதிலையே இருக்குது பாருங்கள். இது கூட நம்ம இளநீர், சர்க்கரை, கார்ன்ஃப்ளவர் இதெல்லாமே கலந்து வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை வந்து கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கணும். இப்போ இது போல் நல்லா கொஞ்சம் திக்கான பிறகு இப்போ நம்ம முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாங்க. வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா முந்திரி திராட்சை, அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஹல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது கூட இரண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், பேனில் ஒட்டாமல் இருக்கும் பொழுது நமக்கு ஹல்வா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கோங்க, அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பேன்லேருந்து நமக்கு ஃபுல்லாக வந்துடுச்சு. இது நல்லா ஆறட்டுங்க. இப்போது நமக்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜெல்லி போல் இருக்கும். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இளநீர் ஹல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.